அதாவது பெரிய பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலம். ஒரு மனுஷனுக்கு தேவையானது எதிரான பொறுமை. அந்த பொறுமை இது வரைக்கும் இல்லாமல் இருந்திருந்தா அந்த பொறுமை இப்பொழுது மிதுன ராசிக்காரங்க பெறுகின்ற காலமாக வரப்போகுது. One by one one by one நம்மளுக்கு அந்த பாதிப்பிலிருந்து நாம் வெளிவரக்கூடிய காலம். நீச்சகதியிலிருந்து நீச்சம், அந்த வர்க்கம் வக்கரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பெற்றாலே போதுமானது. ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை தரக்கூடிய காலம் என்று கூட எடுத்துக்கலாம். மெயினான விஷயம், சுக்கிர பகவான் நம்ம ராசாதி அஞ்சாம் அதிபதி அவர் தான். அவரே பன்னிரெண்டாம் அதிபதி வரார். அவர் உச்சம் பெற்று, அதாவது சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராகுவோட சம்பந்தப்படுகின்றார். ராகுவோட சம்பந்தப்படக்கூடிய காலத்துல உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய அளவுக்கு வெளியூர் வெளிநாட்டிலேருந்து நம்மளுக்கு வருமானம் தரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக வந்து கொண்டிருக்கும். எதனா ஒரு கமிஷன் ஏஜென்சி பண்ணி நம்ம வேலை செய்யக்கூடிய வேலையில அமைப்புகள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும். வேலை அமைப்பாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாமே ஓரளவுக்கு இந்த முறை நல்ல ஒரு அமைப்பு என்று கூட சொல்லலாம் சுவாமி. இந்த மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் அதே இடத்துல இருக்கிறதாலையும் அதனால நம்மளுக்கு எதுவும் தொந்தரவு கிடையாது. ஓரளவுக்கு இந்த மாதம் கடந்த உடனே நம்மளுக்கு இருபத்தெட்டு தேதிக்கு அப்புறம் புதுமனை புகுழா மாதிரி நம்மளுக்கு காலத்தை ஏற்படுத்தி தரும். வேற வீட்டுக்கு மாறுறது, சேஞ்சஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது ஐயா. எதுவும் தொந்தரவான விஷயம்லாம் கிடையாது. தாயார் உடல்நலத்திலையும் சற்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய அமைப்புகளை நாம ஃபீல்டு ஒர்க் அதிகமாக செய்கிற மாதிரி இந்த நேரத்தில் வரும். அதாவது உழைப்பு அதிகமாக தெரிகின்ற அமைப்பாக இந்த மாதம் இருக்கப்பெறும். பதிமூணு தேதிக்கு அப்புறம் கடுமையான உழைப்பை நாம் தருகின்ற காலம். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, பிப்ரவரி மாத ராசி பலனை பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இரண்டாவது மாதம் என்று சொல்லக்கூடிய இங்கிலீஷில், அதாவது ஆங்கில மாதம் என்று சொல்லக்கூடிய பிப்ரவரி மாதத்தை நாம் காண இருக்கிறோம். ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் சுவாமி மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒன்று முதல் இருபத்தெட்டு தேதி வரைக்கும், அதாவது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம வாழ்க்கை தரம் எவ்வாறு இருக்க போகுது, இந்த மாசத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலைமையில் இருக்காரு, இது வரைக்கும் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்திருந்தாரு. அதாவது செவ்வாய் பகவான் நீச்சகதி பெற்றிருந்தார். தொந்தரவான உடல் தொந்தரவு, மனசு தொந்தரவு, எப்போ பார்த்தாலும் கோபம் சார்ந்த விஷயங்கள், எதனா ஒன்று பேசினா டக்குன்னு அந்த கோபம் எல்லாம் வந்துடும். இந்த மிதுன ராசிகர்களா கொஞ்சம், அதாவது கண்ணாடி என்று கூட சொல்லலாம், அவங்கள கண்ணாடி என்று கூட சொல்லக்கூடிய அமைப்பு. பார்க்க நாம் என்ன பார்க்குறோமோ அவங்க அதை அப்படியே கொடுத்துருவாங்க பலாபலன். அவங்ககிட்ட நாம் தவறாக நடந்து கொண்டால் அவர்களை போல் நன்னவர்களும் இல்லை, அவர்களுக்கு போல எதிரியும் இல்லை என்று சொல்கிற மாதிரி அந்த கண்ணாடி போல் அவங்க காட்சி எடுக்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் இரண்டாம் இடத்துல நீச்சகதி பெற்றிருந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது நீச்சத்திலிருந்து வக்ரம் நிவர்த்தி அடைய போறார். அவர் வக்ரத்திலிருந்து திருப்பி நம்ம ராசிக்கு தான் வருவார். அதனால உங்களுக்கு எதுவும் தொந்தரவு கிடையாது. இது வரைக்கும் தன்னம்பிக்கையோ தைரியமோ இல்லாம இருந்த இருந்த வந்த மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் திருப்பியும் பழையபடி ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கின்ற பாக்கியம். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கதான் செய்யும், வேற வழி கிடையாது. செவ்வாய் பகவான் நம்ம ராசியில வந்தாவே அவர் நமக்கு ராசிக்கு பதினோராம் அதிபதி, அவரே தான் ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பும், பகை பெற்றவர் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் அவர் தான் தராரு. லாபாதிபதியும் அவராக தான் வர்றார். அதனால அவர் இப்பொழுது வக்ரம் அடைவதே நம்மளுக்கு நன்மை என்று கூட எடுத்துக்கலாம். இந்த நேரத்துல நன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், அதாவது பெரிய பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலம். ஒரு மனுஷனுக்கு தேவையானது எதிரான பொறுமை. அந்த பொறுமை இது வரைக்கும் இல்லாமல் இருந்திருந்தா அந்த பொறுமை இப்பொழுது மிதுன ராசிக்காரங்க பெறுகின்ற காலமாக வரப்போகுது. One by one one by one நம்மளுக்கு அந்த பாதிப்பிலிருந்து நாம் வெளிவரக்கூடிய காலம். நீச்சகதிலிருந்து நீச்சம், அந்த வர்க்கம் வக்ரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பெற்றாலே போதுமானது. ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை தரக்கூடிய காலம் என்று கூட எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவானும் வக்கர நிவர்த்தி அடைகிறார். பெரிய சால சிறந்தது என்று கூட சொல்லலாம். இந்த நேரத்துல சால சிறந்தது என்று கூட சொல்லலாம். செலவீனங்கள் ஓரளவுக்கு என்னங்க வருமானம் வந்துட்டா இருக்குது, நாமான்னு செலவு பண்ணின்னு தான் இருக்க சாமி, எதுவுமே தடையே பண்ண முடியல என்னால். அந்த தடையான விஷயங்கள் என்கிட்ட எதுவுமே இருக்க மாட்டேங்குது. ஏதோ வருது, ஓரளவுக்கு வருமானம் வருதுன்னா அதுக்கேற்ற மாதிரி டபுள் மடங்கு தான் செலவீனத்தை கொடுத்துட்ருக்காரு. ஆனால் அந்த குரு பகவானும் நன்மை தரக்கூடிய இடத்துல அமர்ந்ததால ஓரளவுக்கு நல்ல செலவீனங்களை நீங்கள் செய்திருக்கீங்க. அதாவது சுப செலவுகள் என்று சொல்றோம் இல்லை, ஒரு மனிதனுக்கு தேவை சுபஜான செலவுகள் நாம பண்ணணும். அந்த சுபமான செலவுகள் இப்பொழுது பண்ணுகின்ற காலங்கள் வந்து கொண்டிருக்கிறது. One by one one by ஒன்னு நம்மளுக்கு இனிமேல் ரிலீஃபல் கிடைக்கும். எப்பொழுது என்றால் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், அதாவது பதினோராம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு இருங்க. அந்த பதினோராம் தேதிக்கு அப்புறம் one by one one by one உங்கள் வாழ்க்கை தரம் மாறுகின்ற காலமாக வரப்போகுது. ஜென்ம குருவாக தான் வரப்போறார், நான் இல்லைன்னே சொல்லலை. இருந்தாலும் அவர் நன்மை தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் பெண் பிள்ளைகளுக்கு திருமண பாக்கியத்துக்கான அமைப்புகள், பெண்கள் மிதுன ராசியில பிறந்திருந்த பெண்களுக்கு திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய காலத்துக்கான அமைப்புகள் உருவாகி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. திடீர் திருமண ஏற்பாடுகள்லாம் இப்பொழுது கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம், அதாவது பெண் வீட்டார் வர்றது, போக்குவரத்து இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கான அமைப்புகள்லாம் இந்த நேரத்தில் நல்ல அமைப்புகள்லாம் வந்து சேருதுங்க. அதுவும் இல்லாமல் மெயினான விஷயம், சுக்கிர பகவான் நம்ம ராசாதி அஞ்சாம் அதிபதி அவர் தான். அவரே பன்னிரெண்டாம் அதிபதியும் வரார். அவர் உச்சம் பெற்று, அதாவது சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராகுவோட சம்பந்தப்படுகின்றார். ராகுவோட சம்பந்தப்படக்கூடிய காலத்துல உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய அளவுக்கு வெளியூர் வெளிநாட்டிலேருந்து நம்மளுக்கு வருமானம் தரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக வந்து கொண்டிருக்கும். எதனா ஒரு கமிஷன் ஏஜென்சி பண்ணி நம்ம வேலை செய்யக்கூடிய வேலையில அமைப்புகள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும்.
வேலை அமைப்பாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாமே ஓரளவுக்கு இந்த முறை நல்ல ஒரு அமைப்பு என்று கூட சொல்லலாம் சுவாமி. இந்த மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் அதே இடத்துல இருக்கிறதாலையும் அதனால நம்மளுக்கு எதுவும் தொந்தரவு கிடையாது, தொந்தரவான விஷயம் மட்டும் கிடையாது சுவாமி. அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல புதன் பகவான் நம்ம ராசிநாதனே இடம்பெயரவில்லை. மெயினான விஷயமே அதில் மகரத்திலே இருக்காரு. அவரும் கும்பத்துக்கு வரணும். அப்போ வந்தாதான் அந்த எட்டாம் இடத்திலிருந்து அவர் வந்தாதான் பகை என்று சொல்லக்கூடிய அமைப்போ பகை பெற்றதோ நாம தேவையில்லாத விஷயத்தை நாம திங்க் பண்றது அந்த விஷயங்கள்லாம் மாறும் நம்மளுக்கு. அது இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருப்பார். அதில் மட்டும் நாம் கவனத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம். மறைந்த புதன் நிறைந்த தனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக மிதுன ராசிக்கு கிடைக்கும். ஏன்னா ராசிநாதன் அங்கே மறைஞ்சிருந்தார்னா நல்ல தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலம். இந்த நேரத்துல செல்வங்கள் வந்து சேருகின்ற அமைப்பை மிதுன ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஏற்படுத்தி தரும். நிறைய பிரச்சனைகள், அதாவது நிறைய பிரச்சனை, கல்வி சார்ந்த விஷயத்துல நிறைய பிரச்சனைகள் இருந்திருந்தா அந்த தடையெல்லாம் இப்பொழுது விலகும். ஆரம்ப நிலை கல்வியாகட்டும், உடல் உபாதைகளாகட்டும், வேலை அமைப்புகளாகட்டும், இந்த வண்டி வாகனம் பழுதாகி பழுதாகி போயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் சரி செய்யறதுக்கான அமைப்பெல்லாம் இனிமேல் வருது. சற்று பொறுமையோட செயல்படுங்க. எந்த நேரத்திலும் வெளியூர் செல்லும் பொழுது இந்த தலைக்கவசம் முக்கியமாக தேவை. இரவு நேர பயணம் என்பதை தவிர்த்து கொள்ளணும். இந்த நேரத்தில் இரவு நேர பயணத்தெல்லாம் தவிர்க்கிறது மிகவும் நல்லது. வண்டி வாகனத்தில் போகும்போதோ வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் நாம் எடுத்து செய்யும் பொழுதெல்லாம் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம். மனசுல இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இப்பொழுது விலகக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். ஓரளவுக்கு இந்த நேரத்துல நட்பு வட்டாரங்கள் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருக்கும் சுவாமி. இது வரைக்கும் நட்பு வட்டாரங்கள் கொஞ்சம் சரியில்லைன்னா இனிமேல் நட்பு வட்டாரங்கள் நம்மளுக்கு கை கொடுக்கக்கூடிய காலமாக வரப்போகுது. ஐயா நான் சரியா இல்லை சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் வேலை வாய்ப்புகள் தேடி வருகின்ற காலம். நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எந்த வேலையிலுமே சரியான முறையில் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல பாக்கியங்கள் பெறுகின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. ஆதமம் அப்படின்னு சொல்றதுன்னா ஆதவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் பதிமூணு தேதிக்கு அப்புறம், அதாவது எப்படி சொல்றதுன்னா மகரத்தில் இருந்து ரெண்டாம் இடம் எட்டாம் இடத்திலிருந்து மறைவு ஸ்தானத்திலிருந்து பதிமூணு தேதிக்கு அப்புறம் மறைகிறார். நம்மளுக்கு அதுலேருந்தே ஓரளவுக்கு நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். வெளி வட்டார தொடர்புகளும், இது வரைக்கும் நான் சொந்த ஊருக்கு நான் போகலை, சொந்த மண்ணுக்கு நான் போகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பாடை நல்ல அமைப்புகள் தேர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பிப்ரவரி மாதமே நம்மளுக்கு அந்த ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணுறதுக்கான அமைப்பு, திருமண பந்தம், திருமண சார்ந்த உறவுகள், திருமணத்துக்கான அமைப்புகளோ அல்லது நாம் சுப நிகழ்ச்சிகளில் கலந்ததுக்கான அமைப்புகளோ இந்த நேரத்தில் உருவாக்கி தருகின்றது. ஓரளவுக்கு நல்லா இருக்கு. வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்தோட நாம செயல்பட வேண்டியது. வீடு கட்டுறவங்களுக்கு மேஷராசியனா இருக்கட்டும், சாரி மிதுன ராசியனா இருக்கட்டும், அந்த நாளங்கள் உங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்தில் சற்று பொறுமையோட செயல்படுங்க. வில்லங்கம் அப்படியாவது பூர்வீக சொத்துக்கள் எதனா பிரச்சனையாக இருந்தாலோ அதில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துங்க. அதை மட்டும் நாம் கவனத்தை எடுத்துக்கொண்டால் எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு கிடையாது. தொந்தரவான விஷயங்கள் தாயார் உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குதுய்யா. ஏன்னா சுக்கிரனுடைய பார்வை நேரடி பார்வையில உச்சம் பெற்ற பார்வையும் நேரடியாக விழத்தால அந்த உடல்நலத்துல நாம தாயார் உடல்நலத்துல நாம சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். இதுவரைக்கும் இருந்து வந்த தாயாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு கூட இந்த மாசத்துல விலகிறதுக்கான அமைப்பு கண்டிப்பா தேடி வருது. இது வரைக்கும் தாயார்கிட்ட நம்ம கருத்து வேறுபாடுகளோ இல்லை தாயாரோ தாயார் சார்ந்த சொந்தங்களோ நம்மளுக்கு கருத்து வேறுபாடெல்லாம் இருந்தால் அதிலிருந்து விலகக்கூடிய காலம், அதிலிருந்து நாம விடுபட்டு வெளியே வரக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் உருவாக போகுது. புதுமனை அப்படின்னு சொல்ல மாதிரி நம்மளுக்கு புதுமனைக்கான அமைப்புகளோ இடம் மாறுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுதுங்க. ஓரளவுக்கு இந்த மாதம் கடந்த உடனே நம்மளுக்கு இருபத்தெட்டு தேதிக்கு அப்புறம் புதுமனை புகுழா மாதிரி நம்மளுக்கு காலத்தை ஏற்படுத்தி தரும். வேற வீட்டுக்கு மாறுறது, சேஞ்சஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது ஐயா. எதுவும் தொந்தரவான விஷயம்லாம் கிடையாது. தாயார் உடல்நலத்திலையும் சற்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய அமைப்புகளை நாம ஃபீல்டு ஒர்க் அதிகமாக செய்கிற மாதிரி இந்த நேரத்தில் வரும். அதாவது உழைப்பு அதிகமாக தெரிகின்ற அமைப்பாக இந்த மாதம் இருக்கப்பெறும். பதிமூணு தேதிக்கு அப்புறம் கடுமையான உழைப்பை நாம் தருகின்ற காலம். ஓரளவுக்கு கம்ம கம்மியாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு முற்றுப்புள்ளி தருகின்ற அமைப்பை ஏற்படுத்தி தரும். இது வரைக்கும் முற்றுப்புள்ளி கொடுக்கலன்னா இது வரைக்கும் எல்லாத்துக்கும் கடன் பிரச்சனை, ஓய்வு எதுவும் செய்ய முடியல, செய்யலையா, எதுவுமே பண்ண முடியல சுவாமி, அந்த கடனை கூட நான் தீர்க்க முடியல, இந்த மாதம் அவையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற அளவுக்கு நம்மளுக்கு பாக்கியம் கொடுக்க போதையா. ஓரளவுக்கு நல்ல நிமித்தமாக நாம வாழ போறோம், ஓரளவுக்கு இருக்க போறோம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த தொந்தரவுகள் ரெண்டு என்பது கணவன் மனைவி இருந்த உறவுல தொந்தரவான விஷயங்கள் எதனா இருந்தா அதிலிருந்து மாறுகின்ற அமைப்பு. அவங்க நம்மளுக்கும் கருத்து வேறுபாடு எது சொன்னாலும் கோபம் படுற மாதிரி பேசுறாங்கன்னா அந்த கடுகடு சொல்கள் எல்லாம் இப்பொழுது இந்த மாதம் விடைபெற்று வெளியே செல்லக்கூடிய அமைப்பு. அது சரியாயிட்டாவே போதும். இல்லறத்துல சரியாயிட்டாவே, இல்லறம் சரியாக இருந்தாலே நல்லறத்தை உருவாக்கி தரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் தருகின்ற அமைப்பு தான் கிரகங்கள் அமர்ந்திருக்குது ஐயா. ஒரு பதினோரு தேதி இல்லை பதிமூணு தேதி வரைக்கும் பொறுமையோட செயல்படுங்க. நம்மளுக்கான வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கின்ற பாக்கியம், செல்வங்கள் சேர்க்கிறதுக்கான பாக்கியம், குரு பகவான் நகர்ந்து செல்லக்கூடிய நம்ம ராசிக்கு வர்றதுக்கான அமைப்பெல்லாம் இந்த நேரத்துல கூடுதலாக வருது. உடல் நலத்துல மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. நம்ம மூதாதையர் என்று சொல்லக்கூடிய தாத்தா பாட்டி உறவுகளில் சற்று கவனத்தை எடுத்துக்கணும். அந்த உறவுகளாக நம்மளுக்கு தாயார் வழி சொந்தங்களையும் நாம் இந்த நேரத்துல கவனத்தை எடுத்துக்கணும். பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் சொல்ற மாதிரி பொன்பொருள் சேர்க்கை பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க பெறும்.
இந்த மாதம் பொன்பொருள் சேர்க்கறதுக்கான அமைப்புகள்லாம் தேடி வரப்போகுதுங்க. செல்வங்களும் சேரும். இந்த விளையாட்டு துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல ஏற்பாடோடு ஒர்க்கிங், நான் நான் காவல்துறைக்கு போக போகிறேன், நான் வெளியூரில் டிரைவராக இருக்க போகிறேன், காவல் சார்ந்த விஷயத்தை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை வேலை வாய்ப்புகள் தேடி வருகின்ற அமைப்பு கண்டிப்பாக இருக்குதுங்க. ஏன்னா பாக்கியம் தருகின்ற அமைப்பு ஒரு பதிமூணு தேதிக்கு அப்புறம் நல்ல முன்னேற்றத்தை தரும். வெளியூர் வெளிநாடு ப்ரோக்ராம் பண்ண போகிறேன் ஐயா, நான் அதில் போனால் ஓரளவுக்கு சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல முன்னேற்றம். இந்த சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோட சம்பந்தப்படுவது மிதுனத்துக்கு ஏற்புடையதாக அமையப்போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதி சீனிவாச பெருமானையும், இல்லை துர்க்கை என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை அன்னை உமையவள் என்று சொல்லக்கூடிய அபிராமி அந்தாதி படித்து வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.